இன்று ஆவணி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை, ஆகஸ்ட் இருபது. இன்று தேய்பிறை பிரதோஷம். மகாதேவனை நினைத்து உபவாசம் இருந்து சாயங்காலத்தில் சிவனை வழிபடுபவர்கள் தங்கள் பாபங்கள் அகன்று மனதில் உள்ள சுமைகள் குறையும் என்று நம்பப்படுகிறது. இந்த பிரதோஷ வழிபாடு குடும்ப நலனையும் மன அமைதியையும் தரும். உங்க ராசிக்கு முழு பலனை தெரிஞ்சுக்க நாம் வார ராசி பலனை பாருங்கள். நம்ம சேனல்ல நிறைய பேர் பார்ப்பாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க, இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடருங்கள். இது உங்கள் ragasiyam peasugirathu. மேஷம், புதிய வாய்ப்புகள் வரும் நாள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷபம், நீண்ட நாள் சிக்கல்கள் தீரும். இன்று உங்கள் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். நிதி நிலை மேம்படும். மிதுனம், சில சவால்கள் இருந்தாலும் நண்பர்கள் உதவியால் சமாளிக்கலாம். வேலை தொடர்பான நல்ல செய்தி வரும். கடகம், குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். பயணத்தில் கவனம் தேவை. மனதில் இருந்த குழப்பம் நீங்கும். சிம்மம், உங்கள் திறமைகள் வெளிப்படும் நாள். தொழிலில் சாதனை. உடல் நலத்தில் சிறிய கவனம் தேவை. கன்னி, நல்ல முன்னேற்றம். பழைய கடன் தொடர்பான விஷயங்கள் தீர்க்கப்படும். மனநிறைவு கிடைக்கும். துலாம், சிறிய சவால்கள் இருந்தாலும் மன உறுதியால் வெற்றி பெறுவீர்கள். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். விருச்சிகம், முடங்கிய வேலைகள் நிறைவேறும் நாள். கவனமாக இருங்கள். தொழிலில் வளர்ச்சி வாய்ப்பு. தனுசு, புதிய முயற்சிகளில் வெற்றி. குடும்பத்தில் மகிழ்ச்சி. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். மகரம், உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நண்பர்களால் நன்மை. உடல் நலத்தில் கவனம் தேவை. கும்பம், புதிய திட்டங்கள் யோசிக்க நல்ல நாள். சின்ன தடை வந்தாலும் இறுதியில் சாதனை உண்டு. குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படும். மீனம், மனதில் அமைதி அதிகரிக்கும் நாள். பாக்கியம் கூடும். இன்று எடுத்த முடிவுகள் எதிர்காலத்தில் நன்மை தரும். இது உங்கள் ragasiyam peasugirathu. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த நாள் பலனுடன் சந்திப்போம்.